இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாதிக்கப்பட்ட மாணவி நலன் கருதி தீவிர விவாதத்திற்குள் செல்ல வேண்டாம் என்று கருத்தில் கொண்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை சுமார் ஐந்து ஆறு மணி நேரத்தில் கைது செய்த காவல்துறையை எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அந்த நபர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தற்பொழுது செய்திகள் மூலம் வெளிவந்துள்ளன. இதையெல்லாம் பா இதையெல்லாம் பார்க்கும் பொழுது காவல்துறை மீதும் நாம் குற்றம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு வழக்குகளையும் தீ உள்ள நபரை இதற்கு முன்பு நடந்த வழக்குகளில் உரிய முறையில் விரைந்து அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனை பெற்று தந்திருந்தால் இந்த சம்பவம் நிகழாமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குமோ வாய்ப்பு இருக்கும் என்று எண்ண தோன்றுகின்றது. மேலும் இது ஒரு நபர் மட்டும் சம்பந்தப்பட்டவரா இல்லை இன்னும் பலர் இருக்கின்றனரா என்று தெரியவில்லை. ஆகவே இது குறித்து உரிய முறையில் புலன் விசாரணை செய்து மிக விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும், மேலும் மாணவ மாணவிகள் கட்டுப்பாட்டுடனும் சுய ஒழுக்கத்துடனும் பயில வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் கருத்தாகும். மேலும் வருங்காலங்களில் இது போன்று நடைபெறாமல் தடுக்க உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு தமிழக காவல்துறை டிஜிபி அவர்களையும் எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் நிறுவன தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய முறையில் மிக விரைந்து குற்றப்பத்திரிகை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது இந்த சம்பவத்தை அரசியலாக்க சிலர் முயற்சிக்கிறார்கள். நாம் நம்முடைய பேரவையின் தலைவர் அவர்களின் சார்பாக நாம் அரசியலா அரசியல் செய்ய வேண்டாம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலேயே இதையெல்லாம் இந்த கருத்துக்களை பதிவிடுகின்றோம். இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய முதற் காரணம் பல்கலைக்கழக வேந்தராக இருக்கக்கூடிய தமிழக கவர்னர் தான் என்பதை அனைத்து அரசியல் கட்சியினருக்கும் தெரியும். அதற்கு உரிய அதற்கு அடுத்தபடியாக பல்கலைக்கழக துணைவேந்தர் தான் காரணம். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பாதுகாவலர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் மற்றும் அந்த மாணவனை அடித்து துரத்திவிட்டதாக கூறும் அந்த மாணவன் ஏன் இது பற்றி உடனடியாக பாதுகாப்பு பணியில் இருந்த பாதுகாவலரிடம் தெரிவித்திருக்கலாம், அல்லது உடனடியாக நூறு என்கின்ற அவசர உதவி காவல்துறை அவசர உதவி எண்ணுக்கு தகவல் தெரிவித்திருக்கலாம், அல்லது மாணவர் விடுதியில் வந்து சக மாணவர்களுடன் சேர்ந்து இது போன்ற சம்பவம் நடைபெற்றுவிட்டது என்று தெரிவித்தால் அனைவரும் வந்திருக்கலாம். உரிய முறையில் அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்கலாம். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்பதை காவல்துறையினர் புலன் விசாரணை செய்து உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாக பணியாற்றி தற்பொழுது அரசியலுக்கு வந்து பல்வேறு சம்பவங்களை, பல்வேறு பொதுமக்கள் சார்ந்த நலன் சார்ந்த பிரச்சனைகளை பொதுவெளியில் கொண்டு வந்து மக்களுக்காக பல்வேறு நன்மைகள் செய்து கொண்டிருக்கும் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் இன்று நடத்தியது சாட்டையடி திருவிழா போல் உள்ளது. இது மிகவும் வெட்கக்கேடான செயல் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தாங்கள் ஒரு காவல்துறை உயரதிகாரியாக பொறுப்பு வகித்தவர், தமிழக அரசுக்கு ஆலோசனைகளை தெரிவித்து இதற்கு உரிய முறையில் இனிமேல் வருங்காலங்களில் இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று ஆளுகின்ற அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, மேலும் இது சம்பந்தமாக தங்களுடைய கட்சியின் சார்பாக ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் இது சம்பந்தமாக உரிய முறையில் தாங்கள் கருத்துக்களை தெரிவித்து கடுமையான த கடுமையான சட்டங்களை இயற்றலாம். அதை விடுத்து இன்று ஒரு திமுக அரசு நாங்கள் வந்து அதை தான் திரும்ப திரும்ப கூறுகின்றோம். ஏனென்றால் நாங்கள் வந்து திமுக பக்கம் சார்ந்து பேசுகின்றோம், மற்றபடி ஏற்கனவே எதிர்கட்சியை அண்ணா அதிமுக பக்கம் சார்ந்து பேசுகின்றோம் என்கின்ற கோட்பாடு இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்த பதிவுகளையே எங்களுடைய பேரவையின் சார்பாக பல்வேறு பிரச்சனைகளுக்காக மக்கள் நலன் சார்ந்த பதிவுகளையே நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் மணிப்பூரில் நடந்த கலவரம் முதன் முதலாக பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் மிகவும் தைரியமாக மிகவும் உரிய காலத்தில் உடனடியாக வெளிப்படுத்தியது எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவைதான் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் இனிமேல் இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உரிய முறையில் நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகின்றோம். மேலும் இது சம்பந்தமாக காவல்துறையினரும் தங்களுடைய செயல்களால் இரும்பு குற்றவாளிகள் மீது இரும்பு கரம் கொண்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.